அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, நமது மத்திய சென்னை தொகுதியின் வேட்பாளர், நமது கூட்டணியின் வெற்றி வேட்பாளர், SPPயின் வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் தயாளன் பாகவி அவர்களை நீங்கள் வெற்றி சின்னமாகிய நமது பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது மத்திய சென்னை தொகுதி மாத்திரமல்ல, சென்னை மாநகரத்தின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றி வெற்றிதான், பரிசு பெட்டகம்தான், அம்மாவின் சக்தி தான், பரிசு பெட்டகம்தான். வெற்றி வெற்றிதான், பரிசு பெட்டகம்தான், டிடிவியின் யுக்தி தான், பரிசு பெட்டகம்தான். ஏழைகளின் துயர் போக்கும் பரிசு பெட்டகம், பெட்டகம் பெட்டகம், தமிழரின் உரிமை மீட்கும் பரிசு பெட்டகம். வெற்றி வெற்றிதான், பரிசு பெட்டகம்தான், இளைஞர்களை முன்னேற்றிடும் பரிசு பெட்டகம்தான். வெற்றி வெற்றிதான், பரிசு பெட்டகம்தான், குலத்தை பாதுகாக்கும் பரிசு பெட்டகம்தான். மத ஒற்றுமைக்கு வித்திடும் பரிசு பெட்டகம், பெட்டகம் பெட்டகம், நம் தொழிலாளர் எதிர்காலமே இந்த பரிசு பெட்டகம். டிடிவி ஆட்சிதான் மதுவை அழிக்கும், டிடிவி ஆட்சிதான் பெண்ணியம் மதிக்கும், டிடிவி ஆட்சிதான் நீ தேர்வை ஒழிக்கும், டிடிவி ஆட்சிதான் விவசாயம் காக்கும், மக்கள் நலனே முதல் கடமை என்ற அம்மாவின் வாக்கு சாட்சி. அம்மாவின் வழியில் டிடிவி இருக்கிறார். இதுவே மக்கள் பேச்சு, இதுவே மக்கள் பேச்சு. ஏழைகளின் துயர் போக்கும்.